उसने बोला कि ये शायद मुस्लिम नहीं है, उसने उसको गोली मार दी।
उसने बोला मोदी को बोलो।
उसने क्या बोला?
मोदी को बोलो।
He took the Prime Minister's name.
Yes.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. காஷ்மீரில் இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் வெறியாட்டம் இருபத்தி ஆறு உயிர்களை காவு வாங்கி உள்ளது. தெற்கு காஷ்மீர் ஆனந்த்நாக் மாவட்டம் பஹல்காம் பகுதியில் செவ்வாய்க்கிழமை மாலை இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கண்மூடித்தனமாக சுட்டதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். காயமடைந்தவர்கள் உள்ளூர் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் தற்போது கோடை சுற்றுலா தொடங்கி உள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகள் குவிகின்றனர். பஹல்காம் மலைப்பகுதி அடர்ந்த பைன் மரக் காடுகள், தெளிவான நீரோடைகள், பரந்த புல்வெளிகளுடன் இருப்பதால் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படுகிறது. இதனால் பஹல்காம் பிரபலமான சுற்றுலா தலமாக விளங்குகிறது. பஹல்காமிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளத்தாக்கின் பெயர் பைசரன். இந்த பகுதிக்கு கால்நடையாகவோ அல்லது குதிரை மூலமாகவோ மட்டும்தான் செல்ல முடியும். இங்கு ஒரு ரிசார்ட்டுக்கு அருகே நேற்று மதியம் மூன்று மணி அளவில் ராணுவ உடையணிந்து வந்த மூன்று பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை சுற்றி வளைத்தனர். அவர்களது பெயர் மற்றும் மதத்தை கேட்டறிந்தனர். பின்னர் இந்துக்களை தேர்ந்தெடுத்து துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டனர். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் சுற்றுலா பயணிகள் இங்கும் அங்கும் தெறித்து ஓடினர். திறந்தவெளி என்பதால் சுற்றுலா பயணிகளால் துப்பாக்கி சூட்டிலிருந்து தப்பிக்க முடியவில்லை. இந்த தாக்குதலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உள்பட இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். இவர்களில் இருபத்தி ரெண்டு பேரின் அடையாளம் காணப்பட்டுள்ளது. பயங்கரவாதிகள் முகமூடி அணிந்திருந்ததாகவும் நேரில் பார்த்தவர்கள் கூறுகின்றனர். லெப்டினன்ட் வினய் நர்வால் எனும் இருபத்தி ஆறு வயது இளம் கடற்படை அதிகாரியும் பயங்கரவாதிகள் தாக்குதலில் பலியானார். ஹரியானாவை பூர்வீகமாக கொண்ட இவர் கொச்சியில் பணிபுரிந்து வந்தார். இவருக்கு இந்த மாதம் பதினாறாம் தேதி தான் திருமணம் நடந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கர் தலைநகர் ராய்ப்பூரை சேர்ந்த தினேஷ் மிரானியா எனும் தொழிலதிபரும் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். ஊடகங்களில் வெளியான ஒரு வீடியோவில் ஆடையை கழற்றச் சொல்லி முஸ்லிம் அல்லாதவர்களை கண்டறிந்து அவர்களை மட்டும் பயங்கரவாதிகள் கொன்று குவித்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறுவதை கேட்க முடிந்தது. புல்வெளியில் சடலங்கள் சிதறி கிடக்க உதவிக்காக சுற்றுலா பயணிகள் உரக்க கத்தும் வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகி உள்ளது. பரந்த புல்வெளியில் ஒரு பெண் கொல்லப்பட்ட தன் கணவனின் சடலத்துக்கு அருகே கையறு நிலையில் அமர்ந்திருக்கும் படம் மனதை கரைய வைப்பதாக இருந்தது. அவர்கள் மனம் முடித்து தேனிலவுக்காக காஷ்மீர் வந்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உயிர் பிழைத்த ஒரு பெண்ணிடம் பேசிய பயங்கரவாதி, உன் கணவர் முஸ்லிம் அல்லர், எனவே கொன்றோ என்று கூறியதாக இந்தியா டுடே பதிவு செய்துள்ளது.
எனது கணவரை தீவிரவாதிகள் தலையில் சுட்டனர். பலர் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளனர். நாங்கள் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும், உதவுங்கள் என்று ஒரு பெண் கதறியபடி வேண்டுகோள் விடுக்கிறார்.
हम इंडियन आर्मी है, बैठो। आप लोग कहाँ से आए हो? कहाँ से आए आप लोग आए?
பூனாவைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரிடம் குர்ஆன் வாசகங்களை ஒப்பிக்கச் சொன்ன பயங்கரவாதிகள் அவரால் ஒப்பிக்க முடியவில்லை என்றதும் அவரை மூன்று முறை சுட்டனர். அதில் அந்த வர்த்தகர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். இந்த தகவலை அவரது மகள் தெரிவித்தார். ஹைதராபாத்தில் பணியாற்றி வந்த உளவுத்துறை அதிகாரியான மணீஷ் ரஞ்சன் என்பவர் தனது மனைவி மற்றும் குழந்தைகள் கண்முன்னே சுட்டுக் கொல்லப்பட்டார். கொல்கத்தாவைச் சேர்ந்த மஞ்சுநாத ராவ் என்பவர் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது மனைவி என்னையும் சுட்டுக் கொன்று விடுங்கள் என்று மன்றாட, அதற்கு அந்த இஸ்லாமிய பயங்கரவாதி மோடியிடம் நடந்ததை சொல்ல நீ உயிருடன் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார்.
That that terrorist, जिस बंदे ने मेरे पति को मारा ना, वो वही जा रहा था। मैंने उसे बोला मुझे भी मारो, तो उसने हमें नहीं मारा। उसने बोला मोदी को बोलो।
उसने क्या बोला?
उसने बोला नहीं मोदी को बोलो, कहकर चला गया वहां से।
मोदी मोदी को बोलो।
हम्म
He took the Prime Minister's name.
Yes.
Video காட்சிகளில் தாக்குதல் நடந்த இடத்தை நோக்கி இந்திய ராணுவத்தினர் ஓடுவதை காண முடிகிறது. சத்தீஸ்கர், கர்நாடகம், ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரம், ஹரியானா, குஜராத் மாநிலத்தை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இந்த தாக்குதலில் உயிரிழந்ததாகவும் சம்பந்தப்பட்ட மாநில அரசு அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளதாகவும் தகவல்கள் வருகின்றன. உயிரிழந்த இரண்டு வெளிநாட்டவர்கள் ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் நேபாளத்தை சார்ந்தவர்கள். தமிழகத்தைச் சேர்ந்த சந்துரு, பாலச்சந்திரா, பரமேஸ்வரன் உள்பட இருபது சுற்றுலா பயணிகள் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்துள்ளனர். இதற்கு மத்தியில் தாக்குதல் நடந்த இடத்தில் சுற்றுலாவுக்கு வந்திருந்த கேரள உயர்நீதிமன்ற நீதிபதிகளான Anil K Narendran, G Girish, P G Ajithkumar ஆகியோர் நூலிழையில் உயிர் தப்பினர். பயங்கரவாதிகளின் தாக்குதலுக்கு சில நிமிடங்களுக்கு முன் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து கிளம்பியதால் உயிர் தப்பி பிழைத்தனர். இந்த காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பாவின் நிழல் அமைப்பான டி ஆர் எஃப் என்று அழைக்கப்படும் த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்று இருக்கிறது. ஷேக் சஜத் குல் எனும் பயங்கரவாதி தான் இதனுடைய கமாண்டர். பயங்கரவாதிகள் ஜம்முவின் கிஷ்துவாரில் எல்லை கடந்து கோகர்நாக் வழியாக பைசாரனுக்கு வந்திருக்கலாம் என ராணுவ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியை சுற்றி வளைத்து தேடுதல் வேட்டையை தொடங்கியுள்ளனர்.
காயமடைந்தவர்களை உள்ளூர் மக்கள் குதிரைகள் மூலம் மீட்டு அழைத்து வந்தனர். அதன் பின் அங்கு ராணுவ ஹெலிகாப்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு காயமடைந்தோர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த படுகொலை தொடர்பாக சவுதி அரேபியா சென்றிருந்த பிரதமர் மோடி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் தொலைபேசியில் பேசினார். அனைத்து பணிகளையும் போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள அமித்ஷாவுக்கு அவர் உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து டெல்லியில் அவசர கூட்டத்தை அமித்ஷா கூட்டினார். இதில் உளவுத்துறை தலைவர் தபன்குமார் டேகா, உள்துறை செயலாளர் கோவிந்த் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சிஆர்பிஎஃப் தலைவர் ஞானேந்திர பிரதாப் சிங், ஜம்மு காஷ்மீருடைய டிஜிபி நளின் பிரபாத் மற்றும் ராணுவ அதிகாரிகள் காணொலி மூலம் பங்கெடுத்தனர். பின்னர் காஷ்மீருக்கு விரைந்த அமித்ஷா அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். முன்னதாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் மோடி ஆலோசனை நடத்தினார். இந்த சம்பவத்துக்கு காரணமானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தப்பவிட மாட்டோம், முழு பலத்துடன் பதிலடி கொடுப்போம் என்று அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இந்த கொடூர சம்பவம் குறித்து வீடியோ அழைப்பு மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி ஆலோசனை கூட்டம் நடத்தினார் என்றும் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே இன்று காலை ஆறே முக்கால் மணி அளவில் சவுதியிலிருந்து டெல்லி திரும்பிய பிரதமர் விமான நிலையத்திலேயே அஜித் தோவல், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி ஆகியோருடன் அவசர ஆலோசனை நடத்தினார். இந்த சம்பவம் குறித்து எக்ஸ் பதிவில் பிரதமர் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். இந்த பயங்கரவாத தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த கொடூரமான சம்பவத்தின் பின்னணியில் உள்ளவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு நான் இரங்கல் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் வழங்க வகை செய்யப்படும் என்று மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது சமூக ஊடகத்தில் என்ன கூறியுள்ளார் என்பதை பார்ப்போம். காஷ்மீரிலிருந்து வந்த செய்தி வருத்தம் தருகிறது. பயங்கரவாதத்துக்கு எதிராக இந்தியாவின் பக்கம் அமெரிக்கா நிற்கிறது. இறந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும் காயமுற்றவர்கள் விரைந்து குணமடையவும் பிரார்த்திக்கிறோம். பிரதமர் மோடிக்கும் வியக்க வைக்கும் இந்திய மக்களுக்கும் எங்களின் முழுமையான ஆதரவும் அனுதாபங்களும் உண்டு என்று ட்ரம்ப் பதிவிட்டிருந்தார். ஜெய்ப்பூருக்கு வந்திருக்கும் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் இந்தியாவின் பஹல்காமில் நடந்த கொடூரமான பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு என் மனைவி உஷாவும் நானும் இரங்கலை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். சமீப நாட்களாக இந்தியாவின் அழகையும் அதன் மக்களையும் கண்டு நாங்கள் வியந்து போயுள்ளோம். இந்த கொடூரமான தாக்குதலுக்கு இரங்கல் தெரிவிக்கும் வேளையில் எங்கள் எண்ணங்களும் பிரார்த்தனைகளும் உங்களுடன் உள்ளன என்று தெரிவித்திருக்கிறார்.
ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா தன்னுடைய எக்ஸ் பதிவில், நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். இறந்தவர்களின் எண்ணிக்கை பற்றி உறுதியாக தெரியவில்லை. நிலைமை தெளிவானவுடன் அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படும். சமீபத்தில் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இது மிக பெரிது என்று குறிப்பிட்டிருக்கிறார். பகல்காமில் நடந்த இந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். இந்த வகையான வன்முறை ஏற்றுக்கொள்ள முடியாதது. வரலாற்று ரீதியாக காஷ்மீர் சுற்றுலா பயணிகளை அன்புடன் வரவேற்றுள்ளது. ஆனால் இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் மிகவும் கவலை அளிக்கின்றன என்று மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் மெஹபூபா முப்தி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இஸ்லாமிய பயங்கரவாதிகள் நடத்தியுள்ள தாக்குதலின் டைமிங் மிக மிக முக்கியமானது. அமர்நாத் யாத்ரா ஜூலை மூணாம் தேதி தொடங்குவதற்கு முன் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அமர்நாத் யாத்திரை ஆனந்த்நாக் மாவட்டத்தின் பகல்காம் வழியாகவும் கந்தர்பால் மாவட்டத்தின் பால்தால் வழியாகவும் வழக்கமாக நடைபெறும். இந்நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் அமர்நாத் யாத்திரையின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி உள்ளது. அடுத்தது, பயங்கரவாதியான தஹாவூர் ராணாவை அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தி இந்தியாவுக்கு கொண்டு வந்த சில நாட்களில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. தஹாவூர் ராணா லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பை சார்ந்தவர். இந்த தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பேற்று இருக்கக்கூடிய டிஆர்எஃப்பும் லஷ்கர் இ தொய்பாவின் ஒரு துணை அமைப்பாகும். ஒருவேளை ராணாவை இங்கு கொண்டு வந்ததற்கு பழி தீர்ப்பதற்காக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறதா என்கிற கோணத்திலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. மூன்றாவது, இந்துக்கள் மீதான வெறுப்பை தூண்டுகிற விதத்தில் பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஆசிம் முனீர் அண்மையில் தான் பேசியிருந்தார். அவர் அவ்வாறு பேசிய வீடியோ சமீபத்தில் வைரலானது. அதற்கு இந்திய தரப்பில் கடும் கண்டனமும் தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது என்பதையும் நாம் காண வேண்டியிருக்கிறது. அதோடு அமெரிக்க துணை அதிபர் இந்தியாவுக்கு வந்துள்ள சமயத்தில் இந்த பயங்கரவாத சம்பவம் நடந்திருக்கிறது. அமெரிக்க துணை அதிபருக்கு முன்னால் இந்தியா ஒரு பாதுகாப்பற்ற தேசம், பயங்கரவாதிகள் எப்போது நினைத்தாலும் வெற்றிகரமாக தாக்குதலை நடத்த முடியும் என்பதை உணர்த்துவதற்காக இவ்விதமான தாக்குதல் நடத்தப்பட்டதா என்கிற சந்தேகம் ராணுவ அதிகாரிகளுக்கு எழுந்திருக்கிறது. தற்போது காஷ்மீரில் சுற்றுலா உச்சத்தில் இருக்கும் சூழ்நிலையில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இதன் மூலம் காஷ்மீரில் இப்போது வளர்ந்து வரக்கூடிய சுற்றுலா பொருளாதாரத்துக்கு முடிவு கட்டுவதற்கு பயங்கரவாதிகள் திட்டமிட்டுள்ளனரோ என்று தோன்றுகிறது. என்றால் இந்த மாதிரியான ஒரு சம்பவத்தை பார்த்ததுக்கு பின்னால் ஜம்மு காஷ்மீருக்கு சுற்றுலா வருவதற்கு எல்லோருக்கும் ஒரு தயக்கம் ஏற்படும்.
இதன் மூலமாக காஷ்மீரில் வளர்ந்து வரக்கூடிய சுற்றுலா பொருளாதாரத்தை முடக்க முடியும், காஷ்மீரின் வளர்ச்சியை தடுக்க முடியும். அது பயங்கரவாதிகளின் நோக்கமாக இருக்கலாம். இதற்கு முன்பு தேர்தல் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு வரும்போதெல்லாம் இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் அவ்வப்போது நடந்து வந்தன. அந்த மாதிரி சமயத்துல பீகாரை சேர்ந்த, யூபியை சேர்ந்த தெருவோர வியாபாரிகள், பேல்பூரி பானிபூரி விற்கிறவங்க, இவங்களை போட்டு தள்ளுவாங்க. யாராவது ஒருத்தர் மெடிக்கல் ஷாப் ரன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவரை போட்டு தள்ளுவாங்க. எப்போதுமே இந்த பயங்கரவாதிகளுடைய இலக்கு என்பது தன் கையில் ஆயுதம் எதுவும் வைத்திருக்காத அப்பாவி மக்கள் தான். அப்படித்தான் இருந்திருக்கு, இப்பவும் அப்படித்தான் நடந்திருக்கு. சோ இதுக்கு முன்னால இந்த மாதிரி தெருவோர வியாபாரிகளை அவங்க போட்டு தள்ளினது மூலமா வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் காஷ்மீருக்கு வர பயப்படணும் அப்படிங்கிற சூழ்நிலையை உருவாக்குவது நோக்கமாக இருந்தது. இப்ப சுற்றுலா நேரத்துல, அதுவும் அது சுற்றுலா பிக்கப் ஆயிட்டு இருக்க சூழ்நிலையில இப்படிப்பட்ட சம்பவத்தை அவர்கள் நடத்தி உள்ளதன் மூலமாக காஷ்மீர்ல சுற்றுலா அப்படிங்கிறத முடிவுக்கு கொண்டு வருவது அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்குமோ என்கிற ஐயம் எழுந்திருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக வக்பு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடந்து வரும் சூழலில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒருவேளை வக்பு திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு பழிவாங்குவதற்காக பயங்கரவாதிகள் இத்தனை பெரிய தாக்குதலை நடத்தினார்களா என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. ஒரு முழுமையான விசாரணையின் முடிவில் தான் இதற்கான விடைகள் நமக்கு கிடைக்கும். அதுவரை நாம் பொறுத்திருக்கத்தான் வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.